ஷார்ட் வீடியோ பார்க்குறோம் இல்லையா, ஷார்ட்டோ ரீலோ பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த கான்சென்ட்ரேட்டிங் பவர் போயிடுது குழந்தைங்களுக்கு. இது வந்து scientifically proven. Indian Academy of Paediatrics வந்து இப்போ அவங்க சொல்லியிருக்கிற கைட்லைன்ஸு ஒரு பொதுவாக ஒன் இயர் டூ இயர்ஸ்க்குள்ளே எதுவும் காமிக்கவே கூடாது. அந்த ஆக்டிவ் கான்வர்சேஷன் தான் இருக்கணும். பேசிவ் இதுனா பேசிவ் ஒரு மிஷின் உங்களுக்கு முன்னாடி பேசிகிட்டே இருக்கு, நீங்கள் பேசணுன்ற அவசியமே இல்லை. இதுலேயே கூட பேச்சு பேச்சில் நிறைய குழந்தைங்களோட டிலே ஆகும். டிகிரி குறையும் பொழுது ஒரு ஒரு அஞ்சு கிலோ வெயிட் தாங்க. ஏன்னா ஒரு இன்னும் நல்லா இப்படி கீழே இன்னும் குனிஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ வெயிட் அது இழுக்குது கீழே. லைட்டாக ஒரு தேர்ட்டி ஒரு ஃபார்ட்டி டிகிரி கிராஸ் பண்ணும் பொழுது ஒரு இருபது கிலோ வெயிட்டை உங்கள் கழுத்தில் தொங்க விடுறதுக்கு சமம். வணக்கம், நான் doctor Venkatesan, Venkateswara child neuro centre சேலம்லேருந்து பேசுகிறேன். மூளை நரம்பியல் மருத்துவர். உங்கள் குழந்தை நிறைய ஃபோன் பார்க்குறாங்களா? ஃபோன் அடிக்ஷன் அதிகமாக இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய ஆஃப்லெட்டாக இந்த பிரச்சனை அதிகமாக வருதுங்க. நம்ம ஜென்ரேஷனில் இந்த ப்ர செல்ஃபோன்ற இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாது. அதனால் நம்ம அந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம அஃபெக்ட் ஆகல நம்ம அதனால். பட் இந்த ஜென்ரேஷனுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி செல்ஃபோன் வந்ததுனால அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. பட் அதனால் அதில் இருக்கிற முக்கியமான டிஸ்அட்வான்டேஜ் இந்த அடிக்ஷன் இதெல்லாம் தான். ஃபோன் டிபெண்டன்ஸ் நிறைய இருக்குது. அடல்ட்லேயே இருக்குது. சில்ட்ரன் சொல்கிறோம் நம்ம, அடல்ட்லேயே இருக்குது. பெரியவங்களும் நிறைய ஃபோன் பார்க்குறோம், யூடியூப்பு வீடியோஸ், இன்ஸ்டா இதுன்னு நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த நோமோஃபோபியெல்லாம் சொல்லுவாங்க, மொபைல் இல்லாமல் இருக்க முடியாது ஒரு சிலர், தான் நோமோஃபோபியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்கள் பேபி பொதுவாக யார் குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம இந்த இதை அவாய்ட் பண்ணலாம்னா, இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் வந்து இப்போ அவங்க சொல்லியிருக்கிற கைட்லைன்ஸு ஒரு பொதுவாக ஒன் இயர் டூ இயர்ஸ்க்குள்ளே எதுவும் காமிக்கவே கூடாது. அந்த ஆக்டிவ் கான்வர்சேஷன் தான் இருக்கணும். பேசிவ் இதுனா பேசிவ் ஒரு மிஷின் உங்களுக்கு முன்னாடி பேசிகிட்டே இருக்கு, நீங்கள் பேசணுன்ற அவசியமே இல்லை. இதுலேயே கூட பேச்சு பேச்சில் நிறைய குழந்தைங்களோட டிலே ஆகும். ஸோ இது வந்து நம்ம வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் ரஃப்லி no mobile, very difficult to follow. But ஆனால் அதுதான் நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு முக்கியமான காசு பணம் சேர்த்துறது, அது எல்லாத்தையும் விட இந்த இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. கொடுத்தா தான் சாப்பிடுவா, கொடுத்தா தான் அமைதியாக இருப்பான்னு நம்ம எல்லாம் கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம். அது தப்பு. நம்மளாம் என்ன பண்ணணும்னு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தானாக ஆன்சர் கிடைக்கும். ஸோ லெஸ் தென் ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் mobile almost nil. So mobile phone usage இதுதான் ரஃப்லி ஒரு கைட்லைன், ரஃப் கைட்லைன். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே வேணால் பாசிபிளி ஒரு half an hour to one hour நீங்கள் அலோவ் பண்ணலாம். இன்க்ளூடிங் ஒரு அவங்களோட நாலேஜ் டெவலப் பண்ணுற டெவலப் பண்ணுற மாதிரி ஒரு எஜுகேஷன் ஆக்டிவிட்டீஸோ, ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்குறோம் இல்லையா, ஷார்ட்டோ ரீலோ பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த கான்சென்ட்ரேட்டிங் பவர் போயிடுது குழந்தைங்களுக்கு. இது வந்து சயின்டிஃபிக்லி ப்ரூவன். ஏன்னா ஒரு விஷயத்தில் அவங்களால கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, டப்பு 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 டப்புன்னு தாவிட்டே இருக்கிறதுனால கான்சென்ட்ரேஷன் பவர் போயிடும். இது வந்து scientifically proven study. So Insta reels பார்க்குற குழந்தைங்க இருந்ததுன்னா இம்மீடியட்டாக அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். This is the best thing you can do for your child, சரிங்களா? ஏன்னா நிறையா நீங்கள் நிறைய இப்போ வீடியோலாம் பார்க்குறீங்களா ஃபோன்லேயே, ஒரு குழந்தை கையிலே அப்படியே வச்சுக்கிட்டு இப்படி விளாண்டுட்டு இருக்கிற மாதிரிலாம். மொபைல் ஃபோன்லேருந்து விஷுவல், அடுத்து விஷன் எவ்வளோ பாதிக்கப்படுதுங்க, எவ்வளோ ரிஃப்ராக்டிவ் எரர்ஸ் வருது, எத்தனை குழந்தைங்க இப்போ கண்ணாடி போட்டிருக்காங்க, கண்ணாடி போடுறது, ஷார்ட் சைட், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது ஆஃப் லேட்டாக. அதனால் நீங்கள் மொபைல் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். அப்புறம் டெக்ஸ்ட் நெக் சின்ரோம்னு சொல்லுவாங்க அடல்ட்ஸு, கழுத்து குழந்தைங்க. பட் அடல்ட்ஸ் இப்போ நிறைய பேர் இப்போ இப்படி கீழே குனிஞ்சிட்டே பார்க்குறோம் இல்லைங்களா? குனிஞ்சிட்டே பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நார்மல் இந்த ஸ்பைன் போன் இருக்கு இல்லைங்களா, இந்த நார்மல் ஸ்பைன் போன் வந்து இப்படி லைட்டாக ஒரு டென் டிகிரி குறையும் பொழுது ஒரு ஒரு அஞ்சு கிலோ வெயிட் தாங்க. ஒரு இன்னும் நல்லா இப்படி கீழே இன்னும் குனிஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ வெயிட் அது இழுக்குது கீழே. லைட்டாக ஒரு தேர்ட்டி ஒரு ஃபார்ட்டி டிகிரி கிராஸ் பண்ணும் பொழுது ஒரு இருபது கிலோ வெயிட்டை உங்கள் கழுத்தில் தொங்க விடுறதுக்கு சமம். ஸோ நீங்கள் கீழே குனிஞ்சு இப்படி பார்த்துக்கிட்டே காலங்காலமாக பார்த்துட்டே இருக்கும் பொழுது your spine starts to generate degenerate. அது வந்து அதோட தேய்மானம் அதிகமாகிட்டே போகும். அது பேர் டெக்ஸ்ட் நெக் சின்ரோம்னு சொல்கிறாங்க. டெக்ஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த டெக்ஸ்ட் நெக் சின்ரோம் அது பேர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மொபைல் ஃபோன் யூசேஜை நீங்கள் குறைச்சிங்கனாலே இந்த கழுத்து வலியிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. முக்கியமான ஒரு காரணம் இது. அதை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு பேசலாம். ஸோ மொபைல்லேருந்து விடுதலை வாங்கிக்குவோம். ஆ, thank you.